ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. அடியார்கள் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கம். ஆடி மாதம் பிறந்தாருச்சு. ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திர விசேஷமான ஒரு நாள். எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எல்லாருக்கும் தெரியாத விஷயம்னு சொல்ல முடியாது. வாராகியோட நெருங்கி பழகக்கூடியவங்க, நெருங்கி உபாசனை பண்றவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் ஜீவசமாதியாக இருக்கக்கூடிய முத்து வடுகநாத சுவாமியோட குரு பூஜை. அதாவது அன்னைக்கு தான் அவர் ஜீவசமாதி அடைஞ்சாரு. அவர் ஜீவசமாதி அடைஞ்ச வருஷம் 1883ஆம் ஆண்டு சனிக்கிழமை ஆடி மாதம் தசமி திதி ரோகிணி நட்சத்திரத்துல தான் அவர் ஜீவசமாதி அடைஞ்சார். எல்லா அடியார்களும் வந்து ஒவ்வொரு தெய்வத்தை வணங்கி ஜீவசமாதி அடைஞ்சவங்க. பாம்பன் சுவாமிகள் வந்து முருகனை கும்பிட்டாரு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து காளியை கும்பிட்டாரு. அது போல இந்த முத்துவடுகநாத சுவாமி வந்து வாராகி அன்னையை வழிபட்டு ஜீவசமாதி அடைஞ்சவர். வாராகியோடே வாழ்ந்தவர்னு கூட சொல்லலாம். அவர் வந்து வாமச்சார பூஜைகள்லாம் செஞ்சார். மயானத்துல உட்காந்து மது மாமிசம் எல்லாம் படைச்சி அம்மாவை உள்ளன்போட மந்திரங்கள்லாம் சொல்லும் பொழுது அம்பாள் வந்து மனம் உவந்து அந்த உணவை எடுத்துக்கொண்டு அவர் ஆசீர்வாதம் பண்ணாங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியிலே தான் இந்த ஊர் இருக்கு. இந்த ஊருக்கு எப்படி போகணும்னா திண்டுக்கல்ல இருந்து போகலாம், திருச்சியிலேருந்து போகலாம், புதுக்கோட்டையிலேருந்து போகலாம், மதுரையிலேருந்து போகலாம். எந்த ஊர்லேருந்து வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்தை இந்த ஊரில் வந்து அடையலாம். இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே ஐயாவோட ஜீவசமாதி இருக்கு. ஐயா கோயில் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். அவர் கொஞ்ச நாள் வந்து வாத்தியார் வேலை பார்த்தாரு. அதனால வாத்தியார் ஐயா வாத்தியார் ஐயான்னு செல்லமா கூப்பிடுவாங்க. அவரை மனசார நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி அவரோட மந்திரங்களை சொல்லி, அவரோட பேரை சொல்லி, நாமத்தை சொல்லி நம்ம வழிபாடு செய்பவர்களுக்கு வாராகியை யார் யாரெல்லாம் விருப்பமா வாராகியோட சக்தி வந்து பரிபூர்ணமா நம்மளுக்கு நிறைஞ்சிருக்கணும், அவங்களோட அருள் வந்து பரிபூர்ணமா இருக்கணும், அவங்களோட நிறைய விஷயங்கள் தகவல்லாம் நிறைய நம்மளை தேடி வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த முத்துவடுகநாத சுவாமியை ஆத்மார்த்தமான முறையில் உபாசனை செய்து கொண்டு வந்தால் வாராகியோட பரிபூர்ணமான கிருபா கடாட்சம் நம்ம வந்து சேரும். அந்த ஊர்ல பிரம்மாண்டமா பூஜை நடக்கும். நிறைய பால்குட அபிஷேகங்கள், ஐயாவுக்கு படையல், இன்னமும் அவரு உபயோகம் பண்ண பொருள் எல்லாம் வீட்டுல இருக்கு. அவரோட எள்ளு பேரன் கொள்ளு பேரன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க இன்னும் இருக்காங்க. அவரு பிரயோகப்படுத்தின யோக தண்டம், ஜபமாலை, அப்புறம் அவர் நாகம் வந்து அவரை தீண்ட வந்தது. அதை ஐயா வந்து தடவி கொடுத்தனால அது இரும்பா மாறிடுச்சு. அந்த இரும்பாக மாற்றப்பட்ட நாகம் இன்னைக்கும் அவங்க வீட்டுல இருக்கு. போனா பார்க்கலாம். வாய்ப்பு உள்ளவர்கள் அந்த கோயிலுக்கு போய் ஐயாவை தரிசனம் பண்ணுங்க. முடியாதவங்க வீட்டுல தீபம் ஏற்றி ஓம் ஸ்ரீ முத்துவடுகநாத சுவாமி நமோ நமஹா என்ற மந்திரத்தை ஆத்மார்த்தமான முறையில சொல்லுங்க. வாராகியோட அருள் பரிபூர்ணமாக தேடி வரும். வராகிய உபாசனை பண்றவங்களுக்கும் வராகிய பக்தி மார்க்கத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கும் இந்த முத்துவடுகநாத சுவாமியோட பரிபூர்ணமான குரு கிருபை இருந்தால் வாராகியோட எல்லா விதமான அனுகிரகமும் பூரணமாக நம்மளுக்கு கிடைக்கும் என்பது சத்திய வாக்கு. அதனால எல்லோரும் ஐயாவோட அருளை பெறணும், வாராகியோட அருளை பெறணும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.